அப்போ மிதுன லக்னக்காரருக்கு எண்ணி எண்ணங்கள் சிறப்பாக ஈடேறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் இருக்கும். இருந்தாலும் புத பகவான் புதகேது தொடர்பு நடக்கும், கூட சூரிய புத சேர்க்கை நடக்கும். அட போடா பார்த்துக்கலாம் என்னத்தை வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லாமல் இதானா செஞ்சிருவோம், இதானா சூப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய மனம் ரொம்ப வேகமாக இருந்து விட்டால் நாம் எப்பொழுதும் இளமையாக இருந்து கொண்டே இருப்போம். மனம் முதுமை அடைந்தாலும் மனம் சோர்ந்து விட்டாலும் தன்னுடைய இளமை போய்விடும். சந்திர பகவான் உங்களுக்கு யோகத்தில் பாக்கியத்தை பலத்தில் இருக்கிறார். ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர். லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். சுகஸ்தானத்தில் இருக்கிற சூரிய புத சேர்க்கை நடக்கும், சூரிய கேது தொடர்பு நடக்கும். அப்போது எண்ணி எண்ணங்கள் நமக்கு ந நடக்கணும் அப்படின்னும் போது சுக்கிர பகவான் ஆட்சி ஐந்தாம் இடத்துல வந்து இருக்கிறார். அப்போது எண்ணி எண்ணங்களும் சுப விரயங்களை கொடுக்க பன்னிரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். அப்போது நாம் சுபம் ஒரு ஃபோன் வாங்கணும் அப்படின்னு நினச்சேங்க, ஆட்டோமேட்டிக்காக வாங்கிட்டேன். எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சிமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக புரட்டாசி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு மிதுன ராசி நேயர்களே, இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு லக்னாதிபதியாக வரக்கூடிய புத பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, புரட்டாசி மாதம் ரெண்டாம் தேதியில் சுக்கிர பகவான், அதாவது கன்னியிலிருந்து சுக்கிர பகவான் துலாத்துக்கு வந்துடுறார். புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி சிம்மத்திலிருந்து புத பகவான் உச்சத்துக்கு வரக்கூடிய கன்னிக்கு வந்துடுறார். அப்போது இந்த இடத்துல புத பகவான் உச்சம் பெறக்கூடிய காலகட்டம். புரட்டாசி மாதம்தான் புதனுக்கு உச்சமாகக்கூடிய காலகட்டம். லக்னாதிபதி அப்போ ஆனி மாதம் வந்து எப்படி இருப்பார் அப்படின்னும் போது ஆட்சி பெறுவார். இப்போ இந்த காலகட்டத்தில் வைகாசி ஆனி அதில் வந்து புத பகவான் ஆட்சி ஆகும். புரட்டாசி மாதத்தில் புத பகவான் உச்சமாக இருப்பார். இப்போ இந்த இடத்துல புத பகவான் உச்சமாக இருக்கும்போது லக்னாதிபதி பலம் பெற்று விடுகிறார். லக்னாதிபதி பலம் பெறுவார். லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் பலம் பெறுகிறார். லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியாக பலம் பெறுகிறார். அப்போ மிதுன லக்னக்காரருக்கு எண்ணி எண்ணங்கள் சிறப்பாக ஈடேறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் இருக்கும். இருந்தாலும் புத பகவான் புதகேது தொடர்பு நடக்கும், கூட சூரிய புத சேர்க்கை நடக்கும். அப்போ இந்த புதகேது தொடர்பு நடக்கும்போது அவர்கள் எவ்வாறாக இருக்க வேண்டும் அப்படின்னா, ஞானத்தின் திறவுகோலாக இருக்கக்கூடிய கேது பகவான் புதனோட சேர்ந்திருப்பார். அவர் நியாய தர்மங்களுக்கு கட்டுப்பட்டு, அதாவது அற்புதமான ஞானத்தை தரக்கூடியவராகவும், யோகத்தை, அதாவது ஞானம் பெற்றுவிட்டால் ஒருவர் யோகம் பெறக்கூடிய, ராகுவான் இருந்தால் போகத்தை த அள்ளி தரக்கூடியவராக இருப்பார் கேது பகவான். அதனால் ஞானத்தை தரக்க புத கேது தொடர்பு.
இந்த இடத்துல மனம் எப்படி இருக்கும்னா இளமையாக காதலிக்கக்கூடிய எண்ணத்தோடு ரொம்ப அதாவது துரு துரு துருன்னு இளமையாக சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியது, ஒரு ஃப்ளையிங் பேர்ட் மாதிரி இருக்கக்கூடியது ஒரு தன்மை. ரொம்ப தன்னை ஒரே ஒரு சந்தோஷமாக என்ஜாய்மெண்ட்டாக இருக்கணும். பொதுவாக கன்னி லக்னக்காரர், மிதுன லக்னக்காரர், அப்போ இந்த லக்னாதிபதிகள்லாம் அந்த ரிஷப லக்னக்காரர் கூட இந்த காலகட்டத்தில் தன்னுடைய ஆழ்மன சிந்தனைகள்லாம் எப்படி இருக்கும்னா ஒரு சாமிங்காக, ஒரு க்யூட்டாக, ரொம்ப சந்தோஷமாக பட்சி பறக்கிற மாதிரி மனதுக்குள்ளே ஆயிரம் பட்சிகள் பறக்கக்கூடிய ஒரு தன்மையில் ஈடுபடக்கூடிய ஒரு தன்மை இந்த நேரத்தில் இருக்கும். இது நல்லதானா? ரொம்ப சுபிட்சம், நல்லது. மனம் ஆரோக்கியமாக இருந்தால் இளமை கூடும். இளமை இளமை கூடக்கூடிய ஒரு தன்மை எப்போ? நம்ம மனம் இளமையாக இருக்க வேண்டும். அட போடா பார்த்துக்கலாம் என்னத்தை வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லாமல் இதானா செஞ்சிருவோம், இதானா சூப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய மனம் ரொம்ப வேகமாக இருந்து விட்டால் நாம் எப்பொழுதும் இளமையாக இருந்து கொண்டே இருப்போம். மனம் முதுமை அடைந்தாலும் மனம் சோர்ந்து விட்டாலும் தன்னுடைய இளமை போய்விடும், உடல் ஆரோக்கியம் கெட்டுவிடும். மனம் எப்பயுமே இளமையாக வச்சுக்கோங்க, இதுதான் தாரக மந்திரம். மனம் எப்படி இருக்கணும்? இளமையாக, ஜாலியாக, சந்தோஷமாக, விறுவிறுப்பாக, அப்படியே பம்பரம் மாதிரி சொல்லக்கூடிய ஒரு தன்மை. அப்படி மட்டும் இருந்தால் அந்த உடம்பை அது சரி செய்து கொள்ளும், எந்த டாக்டரும் தேவையில்லை. ஒரு சிலருக்கு சின்ன தலைவலி ஜுரம் வந்தால் கூட அடுத்த நிமிஷம் ஒரு மாத்திரையை கையில் எடுத்து போட்டுருவாங்க. மாத்திரை போட்டு தலைவலிக்குதுங்க படுத்துருவாங்க. அவளுக்கு முடியுமா முடியலையா அதை முயற்சி பண்ணுவோம், அதெல்லாம் இருக்காது. இல்லைங்க என்னால் முடியல, நடக்கவே முடியாது. அந்த எண்ணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அவருக்கு ஒரு கடுமையான ஒரு தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி எண்ணம் இருக்கிறவங்களாம் உடனே நம்ம ஜாதகம் பார்த்துக்கணும். நம்மளுடைய நோய் ஆற்றல் எதிர்ப்பு தன்மையெல்லாம் நம்ம மனம் மனம் கிட்ட இருந்தே வரும். மனதை எந்த அளவுக்கு சந்தோஷமாக, ஜாலியாக, சுபிட்சமாக ஒரு அதாவது எப்படின்னா ஹம்மிங் பேர்டு மாதிரி நம்ம இருந்துட்டோம்னா நம்ம பாட்டுன்னு அப்படியே ரொம்ப இளமையாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. முதுமை நம்மக்கிட்ட வரவே வராது, இன்றைக்கி இல்லை என்றைக்குமே வராது. உங்கள் மனசு என்னைக்கு தோ சோர்ந்து விடுகிறதோ, தளர்ந்து விடுகிறதோ அப்பொழுது உங்களை முதுமை ஆட்டி படைக்கும். நம்மளுடைய அதாவது உடனே நம்ம யோசிப்போம், தலை நரைச்சிச்சுங்க, வயசாயிடுச்சுங்க, ஒரு மாதிரி இதெல்லாம் வர்றதுக்கு ஒரே காரணம் என்னென்னா, அதாவது நம்மளுடைய உணவு பழக்கங்களும் ஒரு வகையில் உண்டுன்னா கூட நம்ம மனம் எந்த அளவுக்கு இளமையாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்மளுடைய இளமை தங்கி கொண்டே இருக்கும். நம்மக்கிட்ட எப்பொழுதுமே இளமை இருந்துகிட்டே இருக்கணுமா? ம மனதை சந்தோஷமாக வைங்க, சுபிட்சமாக வைங்க. நம்ம கொஞ்சம் அதாவது கஷ்டங்கள் நிறைய இருக்கும்போது பார்த்திங்கன்னா முடி வெளுத்துரும். உண்மையாக பார்த்தீங்கன்னா முடி கொட்டும், உடம்புல முடி ரொம்ப உடம்பு சூடாக ஆக முடி கொட்டிடும்.
அப்போது மனதை குளிர வைக்க வேண்டும், மனது சுபிட்சமாக இருக்கணும், டென்ஷன் இருக்கக்கூடாது. அப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு டென்ஷனே இல்லாத காலகட்டம், இளமையாக இருக்கக்கூடிய காலகட்டம், காதல் வயப்படக்கூடிய காலகட்டம். அப்போது இந்த நேரம் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த அற்ப இந்த மாதம் புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் வருமானம் எங்கே இருக்குது? வருமானம் பெருகக்கூடிய ஒரு தன்மை. சந்திர பகவான் உங்களுக்கு யோகத்தில் பாக்கியத்தை பலத்தில் இருக்கிறார். ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர். லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். சுகஸ்தானத்தில் இருக்கிறார், சூரிய புத சேர்க்கை நடக்கும், சூரிய கேது தொடர்பு நடக்கும். அப்போது எண்ணி எண்ணங்கள் நமக்கு ந நடக்கணும் அப்படின்னும் போது சுக்கிர பகவான் ஆட்சி ஐந்தாம் இடத்துல வந்து இருக்கிறார். அப்போது எண்ணி எண்ணங்களும் சுப விரயங்களை கொடுக்க பன்னிரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். அப்போது நாம் சுபம் ஒரு ஃபோன் வாங்கணும் அப்படின்னு நினச்சேங்க, ஆட்டோமேட்டிக்காக வாங்கிட்டேன். அதை எப்படி வாங்கினேன்னு தெரில, திடீர்னு வாங்கிட்டேன். ஒரு கார் வாங்கணும்னு நினச்சேங்க, நான் பா பார்த்துட்டே இருந்தேன், நல்ல மாடலாக இருந்துச்சு, வாங்கிட்டேங்க. புது கார் புக் பண்ணேங்க, இந்த மாதம் அந்த மாதம் சொன்னாங்க. திடீர்னு பார்த்தோம்னா ஃபைனான்ஸும் கிளியர் ஆயிடுச்சு, காரும் வாங்கிட்டேங்க, சட்டுன்னு கிடச்சிடுச்சுங்க. இதெல்லாமே சொல்லக்கூடிய ஒரு அற்புத மாதம்தான் இந்த புரட்டாசி மாதம். நேயர்களே, இந்த மாதத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பெருமாள் கோவிலில் உள்ள தாயார் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும், பெருமாளை வழிபட வேண்டும். அதே போல் அரச மரம் அடியில் இருக்கக்கூடிய அரச மரம் வேப்ப மரம் இணைந்து இருக்கக்கூடிய இடத்தில் விநாயகரும் சர்வமும் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு இடம் அது. அந்த இடத்துல நீங்கள் அதிகபட்சமாக ஒரு ஒரு மணி நேரம் சும்மா ஜாலியாக சந்தோஷமாக ஒரு ஒரு ஒம்பது சுற்று சுற்றிட்டு, நீங்கள் ஒம்பது சுற்று சுற்றும் போதே உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஒரு ஒம்பது சுற்று சுற்றிட்டு அந்த இடத்துல சும்மா சந்தோஷமாக உக்காருங்க. உட்காரும் பொழுது உங்களுக்கு மீண்டும் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை, உத்வேகம் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை, சுபிட்சத்தை அடையக்கூடிய ஒரு தன்மை எல்லாமே கிடைக்கும். நேயர்களே, இந்த காலகட்டத்தில் இந்த விஷயத்தை செய்து பாருங்கள், இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. இந்த மாதம் முழுவதுமாக சிறப்பாகவும் யோகத்தோடும் பாக்கியத்தோடும் பலத்தோடும் இருக்கக்கூடிய அற்புத மாதமாக இந்த மாதம் அமையும்.